கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. சகித்து கொண்டு வாழ்வதல்ல வாழ்க்கை, சலிக்காமல் வாழ்வதே வாழ்க்கை. இது ரொம்ப நல்லா இருக்கு. பிடித்ததை எடுத்து பிடிக்காததை விடுத்து மகிழ்ச்சியாக இரு. இதெல்லாம் பாசிபிளா சார்? வாஞ்சிநாதா, மகிழ்ச்சி எப்பொழுதும் உங்கள் கையில் தான் உள்ளது அப்படின்னு சொல்ல முடியாது. பொறுமை மிக மிக அவசியம். வார்த்தையில், வாழ்க்கையில், வாகனத்தில். அது சரி. தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே தவறு. இது எப்படி? வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பது மிக மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் நமக்கு எந்தவித பயனும் இல்லை. அது சரி. பக்குவம் என்பது யாதெனில் புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ இல்லை, வாயை மூடிக்கொண்டு தன்னுடைய வேலையை பார்ப்பதே. இது எல்லா இடத்துலையும் ஆபீஸ்ல எல்லாம் எழுதி போட வேண்டியது. யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காது, அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்து விடும். இந்த எதிர்பார்த்தா ஏமாற்றம்ங்கிறது இதுதான். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகும். அதே போல விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீங்கள் கடலாக இருங்கள். இது கண்டிப்பா நீங்களும் ஒத்துப்பீங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு. சொல்லுவாங்க, ஐயா உன்னை வெந்நீர்ல போட்டாங்க என்ன பண்ணுவேன், நீஞ்சிதான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி வெந்நீர்ல போட்டுட்டாங்க, அப்ப என்ன பண்றது, நீஞ்சிதான் வந்தாகணும்.